வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் பிறந்த நாள் முதல் நம்ம வந்து எப்படி ஒரு ரெண்டரை மாதங்கள் வந்து என்ன முறையில் வளர்க்கணும், அது வந்து இறப்பு விகிதம் இல்லாமல் எப்படி வளர்க்கணும், அடுத்து அதற்கான ஆன்டிபயாட்டிக் என்ன மாதிரி கொடுத்தோம் அப்படின்னம்னாக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றின ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த வீடியோ வந்துட்டு இருக்குது. ஸோ இதை வந்து முழுமையாக பாருங்கள். இந்த சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கனாக்கும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அத்தனை சிக்ஸுமே கிளிமூக்கு சிக்ஸு. இது எல்லாமே இந்த டிஸ்பிளேயில் வரக்கூடிய இரண்டு சேவல்களுக்கு இறங்குனது. ஒன்று வந்து நம்ம Dindigulல சோள ப்ரைஸ் வின் பண்ண பொன்றக்கீரி சேவல். இன்னொன்று பார்த்திங்கனாக்க வந்து இப்போ தான் முதல் முறையாக பட்டாவாய் இருக்கக்கூடிய பட்டாவாய் ப்ரீடிங்க்கு வந்திருக்கக்கூடிய புன்றம் சேவல். இது ரெண்டுக்கு இறங்குனது தான். ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சிக்ஸு வந்து பொரிச்சிருச்சு அப்படின்னாக்கும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு மூணு நாளைக்கு வந்து கருப்பட்டி தண்ணி வைக்கணும். கருப்பட்டி தண்ணி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கும் நாட்டு சக்கரை தண்ணி வைக்கலாம். நாட்டு சர்க்கரையும் கிடைக்கல அப்படின்னாக்கும் ஜீனி வந்துட்டு போட்டு அதை மிக்ஸ் பண்ணி தண்ணியில் வச்சு வைக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கும் அந்த சிக்குக்கு உரிய முட்டையிலேருந்து வெளியே வந்ததுக்கு பின்னாடி அந்த வயிற்றுக்குள்ளே மஞ்சள் கரு கரையாமல் இருந்தாலும் அது வந்து கரைஞ்சிரும். ஸோ அப்படிங்கும்போது வந்துட்டு அந்த சிக்கு வந்து முழு ஆரோக்கியத்தோடு நல்ல முறையில் இறை எடுக்கும், மோஷன் பிரச்சனை எதுவும் வராது. இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு வந்து நீங்கள் எக்காரணம் கொண்டும் சிக்ஸுக்கே பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து கோழி தீவனங்கள் ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கும் அதில் வந்து கிருமிகள் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த கோழி தீவனம்ன்றது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அந்த விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். நம்ம அரிசி குருணை கொடுக்கலாம். மூணு நாளைக்கு ஒரு அரிசி குருணை கொடுக்கலாம், காலையும் ஈவினிங்கும். அடுத்து வந்துட்டு கம்பு குருணை சேர்த்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுடு சோறு வந்து பாலில் ஊற போட்டு அந்த பாலில் நல்லா இஞ்சி இழுத்ததுக்கப்புறம் அந்த சோறை எடுத்து நம்ம வந்துட்டு கொடுக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ரூம் மெத்தட் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணலாம் சிக்ஸ் எல்லாத்தையுமே. அதனால் ரூம் வளர்ப்பு மெத்தடில் நீங்கள் வளர்த்திங்கன்னா நமக்கு வெளியே விட்டோம் அப்படின்னா ஒன்று ஒரு கோழியும் இன்னொரு கோழியும் அடிச்சுக்கிறதுனால சிக்ஸு இடையில மாட்டுச்சுன்னா அதனால் வர்ற பிரச்சனை, காக்கா கழுவு தூக்கிறது, இந்த வள்ளத்தான் அடிக்கிறது, கீரி பிடிச்சிட்டு போகிறது, இப்படி இருக்கக்கூடியதுனால நமக்கு ஏன்னா நிறையா பேர் சொல்லுவாங்க குஞ்சு நிறையா பொரிச்சுங்க, ஆனால் காப்பாற்ற முடியலங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க திறந்த வெளியில் விட்டுட்டு அன்றைக்கி பொழுதுனைக்கும் வந்து கண்டுக்காமல் இருந்துட்டு திரும்ப அடைக்கும்போது ஈவினிங் பார்க்குறது தான் அந்த பிரச்சனைக்குரிய காரணம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து கோழிகளை வந்து காலையிலையும் மதியம் ஈவினிங் முறையாக இற தண்ணி வச்சு அது எல்லாம் நல்ல முறையில் சாப்பிட்ருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு ரூம் மெத்தடில் ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இறப்பு விகிதம்ங்கிறது நூறு சதவீதம் இருக்காது. அடுத்து திறந்து விட்டால் ஒரு நன்மை, ஒரு சில நன்மை இருக்குது. என்ன நன்மைன்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து கரையான் எடுத்துக்கும், புழு பூச்சை பிடிச்சி திங்கும், புற்களை கொத்தி திங்கும். இதெல்லாம் வந்து நம்ம அடைச்சி வச்சா கிடைக்காது. ஸோ அப்போ என்னென்னா நம்ம கொடுக்குற ஃபுட்டு வந்து நான் சொன்ன மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கலாம். அடுத்து ஒரு இன்னும் நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கலாம் அப்படின்னா எப்படி கொடுக்கலாம்னாக்கா, பச்சை கடலை பருப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து கடலையை வாங்கிட்டு வந்து கூட வந்து நம்ம உடச்சி வாயில் போட்டு மென்று அதுகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது வந்து அந்த ஃபு சிக்ஸு வந்து ஹெல்த்தியாக வளரும். ஜென்ரலாக ஆன்டிபயோட்டிக்னு என்னென்ன கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, oxytetracycline tonic, Enflox tonic, Himalaya Liv fifty two liver tonic, இந்த மூணு விஷயத்தை நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கலாம். எப்படின்னா வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஆக்சிடெட்ராசைக்ளின் டானிக்கு அரை லிட்டருக்கு அந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய மூடியில் ஒரு மூடி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னோம்னா, அதே மாதிரி வந்து Himalaya Liv fifty two liver tonic ஒரு ரெண்டு நாள் சென்று அந்த கேனோட ஒரு மூடி வந்து ஊற்றி வைக்கலாம் அரை லிட்டருக்கு. அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் சென்று என்ஃப்ளாக்ஸு அது வந்து மூணு சொட்டுக்கு மூணு சொட்டு விட்டாலே போதும். ஒரு நம்ம இறத்தொட்டியில் வைக்கக்கூடிய அந்த கல்லில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு மூணு சொட்டு அல்லது நாலு சொட்டு விட்டு நம்ம வைக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக அதே மாதிரி ஜென்ரலாக ஆன்டிபயோட்டிக்காக நம்ம கொடுக்கலாம். ஒரு வேளை லேசாக வந்து சிக்ஸு வந்து சுணங்கி இருக்குது, இல்லாட்டினா வந்து வெயிலுக்கு அதிகமான டெம்பரேச்சர்னால காய்ச்சி அடிக்குது, லேசாக சளி பிடிச்ச மாதிரி இருக்குது, இந்த மாதிரி எதுவும் தொந்தரவுகள் தெரிஞ்சுன்னா இப்போ நான் சொன்ன அந்த ஆக்சிடெட்ராசைக்ளின் டானிக்கையே வந்து ரெண்டு சொட்டு வந்து டைரெக்டாக வாயில் ஓரல் சொல்யூஷனாக கொடுக்கலாம். காலை இரவுன்னு சொல்லி ஒரு ரெண்டு நேரம் அல்லது மூணு நேரம் கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா நூறு சதவீதம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடும். ஸோ அதே மாதிரி வந்து இதில் ஒரு ரெண்டு சொட்டு கொடுத்துட்டு Himalaya Liv fifty two liver டானிக்கில் கூட ஒரு ரெண்டு சொட்டு கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பிரச்சனைக்குரியதுக்கு மட்டும் தனியாக வந்து இங்கு புல்லரில் வச்சு ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னாக்கா அந்த மாதிரியான பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கோழிகள் வந்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நம்மளதில் வந்து நாட்டுக்கோழிகள் தான் வந்து சிக்ஸு கூட இருக்கும். என்ன காரணம்னா நம்ம கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் கோழிகள் வந்து நூறு சதவீதம் அடப்படுக்காது, அதில் வச்சா வந்து குஞ்சு பொரிக்காது அப்படி கிடையாது. அதுவும் அடப்படுக்கும், அதுலேயும் குஞ்சு பொரிக்கிற கோழிகள் இருக்குது. ஆனால் ஒரு சில கோழிகள் வந்து உடம்பு வெயிட் அதிகமாக பேட்ச் கூட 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 என்ன ஆகுனாக்கா உடம்பு வெயிட் கூடும். ஸோ அப்போ வந்து சிக்ஸு பொரிக்கிற டயத்தில் அது என்ன பண்ணும், உடம்பு வந்து சரியாக தூக்கி கொடுக்காம விட்டுரும். ஸோ அப்படிங்கும்போது வந்துட்டு அந்த முட்டைகள் வந்து வெடா விட்டதுக்கு முன்னாடி வந்து டக்குன்னு அதுலேருந்து கேப்பு கிடச்சி அது பொரிச்சு டக்குன்னு வெளியே வர முடியாமல் உள்ளுக்குள்ளேயே அமுத்தி இறந்து போயிடும். ஸோ அந்த பிரச்சனையை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாட்டுக்கோழியை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அப்போ வந்து நாட்டுக்கோழின்றது வந்து ஈஸியாக வந்து நமக்கு அந்த ரிசல்ட்டை வந்து எடுத்து கொடுத்துரும். அதே மாதிரி வளர்க்குறதும் பார்த்திங்கனாக்கா அது வந்து கிளிமூக்கு விசிறிவால் கோழி ஓவர் வெயிட்டாக இருந்து மீச்சிச்சு அப்படின்னாக்கா வந்துட்டு ஒரு சில டயத்தில் வந்து சிக்கு வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில கோழி ஹேண்டில் பண்ணுற மெத்தடும் சரியில்லாமல் பண்ணும். ஆனால் அதே இது நாட்டுக்கோழியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையே வராது. ஸோ அதுக்காக வந்து நம்ம அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறோம். அடுத்து அதே நேரத்தில் கிளிமூக்கு கோழியும் எக்காரணம் கொண்டும் அந்த கோழிகள் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக டம்மி முட்டையை வந்து வச்சு ஒரு இருபது நாள் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோழி அந்த கோழியோட ஒரு குஞ்சு அல்லது ரெண்டு குஞ்சுகள் நம்ம சேர்த்து விட்டு அதையும் வந்துட்டு நம்ம வளர்த்துட்டு வந்துடுவோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா தெரியும், ஒரு வெள்ளை கோழி மக்கரி கடியில் ஒரே ஒரு சிக்கை மட்டும் கூட விட்டு சேர்த்து வளர்த்துட்ருக்கேன். அதே மாதிரி ஓப்பனில் அலைஞ்சதில் பார்த்திங்கன்னா ஒரு கீரி கோழி ஒரு குஞ்சு மட்டும் கூட்டிகிட்டு அலையும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கனாக்கும் நம்ம வந்து அந்த கோழி கெட்டக்கூடாதுன்றதுக்காக ஒரு இரண்டரை மாதங்கள் அல்லது மூணு மாதங்கள் அது கூட்டிகிட்டு பிரித்து விடுற வரைக்குமே வந்து நம்ம வந்து அந்த மாதிரி விட்டோம் அப்படின்னம்னா முழுக்க முழுக்க தன்னோட உடம்பை ரெஃப்ரெஷ் பண்ணி அடுத்த டைம் ப்ரீடிங்க்கு வரும்போது அந்த கோழிகளில் வந்து நமக்கு ரிசல்ட்டு நூறு சதவீதம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பேட்ச்லேயும் வந்து நீங்கள் கோழிகளுக்கு போடும்போது சேவல் போடும்போது இரண்டு கோழி ஒரு கோழி அல்லது இரண்டு கோழி மிதிக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னாக்கும் முட்டை வைக்கக்கூடிய எல்லா முட்டையுமே நைன்ட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட்டு நமக்கு கருக்கூடி ரிசல்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே இது ஒரே டயத்தில் ஒரு நாலு கோழி முட்டைக்கு வருது அப்படின்னாக்கும் ஒரு சில கோழிகள் வந்து மிதி வாங்காமல் கூட முட்டை வச்சிரும். அப்போ நமக்கு வந்து ரிசல்ட்டு வந்து அதுக்காக வராது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்ம அந்த கோழி வளர்ப்பு முறை, குஞ்சுகள் பொறிக்க வைக்கக்கூடிய முறைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள். பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான தகவல் வேணும்னாக்கா இந்த டிஸ்பிளேயில் போயிருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே. இப்போ இந்த சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சேவலுக்கு இறங்குனா தான். சிக்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு பேர் வந்து புக்கிங்கில் இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு விலை நிலவரம் மற்ற விஷயங்கள் வந்து சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே.